அவரை வந்து டைரக்ஷன் பண்ணக்கூடியவங்க வந்து அவருக்கு இன்னும் ஒரு ஆர்டர் தரல. அம்மா அருள்மொழி அம்மா அவர்கள் வந்து இதை பற்றி தெளிவாக சொல்லியிருந்தாங்க.
வச்சு நீங்கள் அரசியல் பண்ணாதீங்கன்னு. அடுத்த 2 நாளில் விஜய் வந்து மேக்கப்லாம் போட்டு கட்டாயம் வாங்க, எல்லாரும் வாங்க, வந்து வீணாக போங்க. அதனால
கரூர் துயர் சம்பவம் நடந்து ஒரு வாரம் ஆகிறது. ஆனா விஜய் போய் இன்னும் அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களை போய் பார்க்கல. அதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
அதுக்கு என்ன காரணம்? பயம்தான். செருப்பை கழட்டி எவனாவது அடிச்சிட்டானா, கூட்டத்தில் பூந்து இது மாதிரி எங்கள் எல்லாத்தையும் பலி கொடுத்துட்டியாடா பாவின்னு சொல்லி யாராவது அடிச்சிட்டாங்கன்னா, இவங்க 1000 காரணம் சொல்லலாம். சமூக வலைதளங்களில் பாதுகாப்பு இல்லை, அவர் வந்து மனம் உடஞ்சி போயிருக்காரு, இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் இன்னும் சரணடையாமல் இருக்காங்க, யாரும் இல்லாமல் மாவட்ட தலைமை இல்லாமல் நாங்கள் போக முடியாது, பொதுமக்கள் ஆதரவு இல்லாமல் எங்களை வந்து திமுக அரசு தடுக்குது, திமுக அரசு போய் பார்க்க, ஏன் நேற்று கமல் போய் பார்த்துட்டு வந்திருக்காரு, அவர் ஒரு நடிகர் தானே. முதல் காரணம் என்னன்னா பயம். யாராவது செருப்பு எடுத்து அடிச்சுட்டா என்ன பண்ண முடியும்? இதான் காரணம்.
அதாவது இந்த விஜய் வந்து அவங்கள பாதிக்கப்பட்டவங்களை போய் இன்ன வரையும் பார்க்காம இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, அவருக்கு வந்து அவரை வந்து டைரக்ஷன் பண்ணக்கூடியவங்க வந்து அவருக்கு இன்னும் ஒரு ஆர்டர் தரல. அவர் வந்து என்ன பேசணுங்கிறத அவர் சொந்த முடிவெடுக்கக்கூடிய இடத்துல அவர் கிடையாது. இவரை முழுக்க முழுக்க வந்து பாஜக களம் இறக்கி இருக்கிறதுனால அவங்க டீம்ல இருந்து இவரை வந்து பொம்மை மாதிரி தான் யூஸ் பண்றாங்க. இவர் என்ன பேசணும், என்ன செய்யணும், என்ன சின்ன சின்ன கையசைவுல இருந்து கண்ணசைவு வரையும் விஜய் அவர்கள் என்ன செய்யணுங்கிறத அவங்க முடிவு பண்றதுனால இவர் சொந்தமா முடிவெடுக்கக்கூடிய அந்த இடத்துல கிடையாது. அதை முதல்ல ரசிகர்கள் உணரணும், விஜய் ரசிகர்கள் உணரணும். அதனாலதான் விஜய் இன்னும் வந்து அவரை போய் பார்க்காம இருக்காங்க. அப்படியே பார்க்கணும்னா கூட அவங்க எல்லாம் ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணணும். அங்க போய் நீ என்ன பேசணும், என்ன பார்க்கணும், சமூக வலைத்தளத்துல என்ன மாதிரியான பொய்யான செய்திகளை பரப்பணுன்றதெல்லாம் இன்னும் அவங்க ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வந்து மக்கள் என்ன மாதிரியான தாட்ல இருக்காங்கன்னு அவங்க ஆய்வு பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப அதுக்கேற்ற மாதிரியான ஒரு ஸ்டாண்ட் எடுக்கணுன்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதனாலதான் விஜய் எல்லாம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் விஜய் போய் பார்ப்பாரு.
கரூர் சம்பவத்தை வைத்து முதல்வர் அரசியல் செய்வதாக தவெகவினர் வந்து கூறுகின்றனர். இது உண்மையா?
இது வந்து ரொம்ப ஒரு அப்பத்தமான கேள்வி. இந்த கேள்வியே முதல்ல ரொம்ப தவறு. ஏன்னா தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இதை வந்து அரசியல் பண்றதாவே நினைக்கல. ரெண்டாவது என்னன்னா, இதை அரசியல் பண்ணது விஜய் அவர்கள் தான். ஏன்னா அவர் வந்து இந்த 41 பேர் உயிரிழந்தது குறித்து ஒரு 2 நாட்கள் கழிச்சு ஒரு காணொலி வெளியிடுறாரு. அந்த காணொலியில பாத்தீங்கன்னா அந்த 40 பேர் இறந்து போனவங்களுக்கு வந்து வருத்தம் தெரிவிப்பதாக ஒரு வார்த்தை கூட இல்லை. மாறாக அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, முழுக்க முழுக்க அரசியல் தான் பண்ணியிருக்காரு. திமுகவையும் தமிழ்நாடு முதலமைச்சரையும் எதிர்த்து அவருக்கான அரசியலை தான் விஜய் அவர்கள் பண்ணியிருக்காரு ஒழிய, இதுல திமுக தலைவர் திராவிட தலைவர் ஸ்டாலின் அவர்கள் வந்து எந்த அரசியலுமே பண்ணல. மாறா சொல்ல போனா இன்னைக்கு நாங்க செயல்கள் மூலமா அதுக்கான பதில்களை கொடுப்போம் அப்படின்னு சொல்லி செயல்கள் இறங்கியிருக்காரு. இந்தியாவிலேயே இன்னைக்கு தமிழ்நாடோடைய இந்திய வளர்ச்சியில, இந்திய பொருளாதாரத்துல இந்தியாவுடைய தமிழ்நாடுடைய பங்களிப்பு 20%. அப்ப டபுள் டிஜிட் வளர்ச்சியை நோக்கி தமிழ்நாடு வந்து இந்தியாவில முன்னேறி இருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் தமிழ்நாடு முதலமைச்சர். இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா ஆதிதிராவிடர் பழங்குடியினர் நலத்துறைக்கு வந்து பள்ளிக்கூடங்கள், அவங்களுக்கான மருத்துவ கட்டமைப்புகள், சாலை வசதிகள், இந்த மாதிரி நலத்திட்ட உதவிகள் அவர் அன்றாட நிகழ்வுகள்லாம் செயல்கள் மூலமா காட்டிக்கிட்டு இருக்காரு. இதை வந்து அரசியல் பண்றது விஜய் அவர்கள் தான்.
கண்டிப்பாக நீங்கள் கேட்ட கேள்வி நல்ல கேள்வி. ஆனால் முதலமைச்சர் வந்து இதில் அரசியல் பண்ணலை. ஏன்னா ஜெயலலிதாவே தூக்கி உள்ள வச்சு ஊதுபத்தி உருட்ட வச்ச இயக்கம் இது. அரசியல் பண்ணணும், இவங்களை வந்து இவங்களுக்கு மேலே உள்ள ஆதாரம் எல்லாம் ப்ரூவன். அவங்க ஹைகோர்ட்டுக்கு போனாங்க, கோர்ட்டுக்கு போய் அங்கே கோர்ட்லேயும் காரி துப்பாக்கி தான் வந்தாங்க. மாவட்ட தலைமை ஓடி போய் ஒளிஞ்சிட்டாரு. இரண்டாம் கட்ட தலைவர்கள் யாருமே கையில் தென்படலை இன்ன வரைக்கும். இவரே வந்து தத்தளிச்சுக்கிட்டு வெளில வரலாமா வேணாமா, கரூருக்கு போகலாமா வேணாமான்னு கேட்கறதுக்கே ஆலோசனை பண்ணுறதுக்கே தான் ஆள் இருக்கு. அப்படி கேட்குற அளவு தான் இவரே இருக்கிறார். அப்படி ஒரு நிலைமை இவர் பின்னாடி சொல்லிக் கொடுக்கறதுக்கு சரியான ஆள் கூட கிடையாது. அப்படி இருக்கும்போது இவர் ஏன் தளபதி வந்து அரசியலை வச்சு அரசியல் பண்ணணும் விஜய் வச்சு அப்படிங்க வேண்டிய தேவையே கிடையாது. ஒரு சம்பவம் நடந்து அடுத்த 2 நாள்ல ஒரு காணொலி வெளியிடுறாரு. எல்லா தலைவர்கள் வந்து இதுக்கு பொறுப்பேற்க முடியாது, ஒரு இயல்பான விபத்து தான் அப்படின்னு விஜய்க்கு ஆறுதல் சொல்லும் வகையா ஒரு அரசு சம்பந்தப்பட்ட ஒரு இதில் சொல்றாரு. செய்தி தொடர்பு துறையில முதலமைச்சர் அப்படின்னு ஒரு இதோட சொல்றாரு. நான் இது ஒரு தலைவர்கள் வந்து எந்த தலைவர்களும் விரும்ப மாட்டாங்க, நீங்க இதுல அரசியல் யாரும் பண்ணாதீங்க, இதை வச்சு யாரும் பண்ணாங்க, எங்களுக்கும் ஒரு கண்டிஷன் போடுறாரு, இந்த விஷயத்தை வச்சு நீங்க அரசியல் பண்ணாதீங்கன்னு. அடுத்த 2 நாள்ல விஜய் வந்து மேக்கப்லாம் போட்டு ஷேவ்லாம் பண்ணி ஒரு வீடியோ முன்னாடி உட்காந்து சுந்தரா காலத்தில் வர மாதிரி பட்டி டிங்கரிங்லாம் பார்த்து ரொம்ப இப்படி கண்ணை பக்குவம் வச்சுட்டு வாயை ரொம்ப இதாக திறந்து பேசாதீங்க, பின்னாடி ஒயிட் கலருக்கு பர்பிள் சட்டை தான் உங்களுக்கு இதாக இருக்கும், லைட்டாக தாடியை டை அடிக்காமல் வெள்ளையாக விட்டுவாங்க, எல்லாம் மேக்கப் பட்டி எல்லாம் பார்த்து வந்து சிஎம் சார் அப்படி வந்து பேசுறாரு ரொம்ப உருக்கமாக.
சுந்தரா டிராவல்ஸ்ல வர மாதிரி.
இது வந்து படத்துக்கு இது இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணிருக்கலாம். இது மாதிரி வீடியோலாம் நிறைய வில்லன்கள்ட்ட அவர் பேசியிருக்கலாம். எவ்வளோ படங்கள்ல இதே மாதிரி சேம் டைலாக் வந்திருக்கு. என்னைய வச்சுக்க என் குடும்பத்தை ஒன்றும் பண்ணாத, என்னைய வச்சுக்க என் கடையில் வேலை செய்யறவங்க ஒன்றும் பண்ணாத, என்னைய வச்சுக்க என் ஃப்ரெண்டை ஒன்றும் பண்ணாத, இப்படிங்கிற மாதிரி நிறைய படத்தில் அவர் பேசியிருக்காரு. அந்த படங்கள்ல இந்த நடிப்பை கொஞ்சம் பண்ணியிருந்தாருன்னா இன்னொரு 1 கோடி ரூபா 2 கோடி ரூபா கூட வேணா வாங்கிக்கலாம், சிறப்பான நடிப்புன்னு சொல்லி. மற்றபடி தளபதி வந்து இதில் அரசியல் பண்ணணும்னு அவசியமே இல்லை. அரசியல் பண்ணணும்னு நினைச்சிருந்தாருன்னா டிவிகே மாணவர்கள் யார் யாரு, அங்கே அரசு பள்ளியிலேருந்து போன மாணவர்கள் யார், அந்த லிஸ்ட்டை எடுங்க. அந்த லிஸ்ட் எடுத்து அந்த பசங்களை எல்லாத்தையும் ஸ்கூலை விட்டு டிஸ்மிஸ் பண்ணுங்க. இல்லை அந்த பசங்களுக்கு நன்னடத்தை சர்டிஃபிகேட் போட்டு அவங்க எல்லாத்துக்கும் வந்து நம்ம இது பண்ணுங்க, கூப்பிட்டு வான் பண்ணி விடுங்க. அம்மா அப்பா வர சொல்லி வான் பண்ணி இனிமேல் இந்த மாதிரி அரசியல் சம்மந்தப்பட்டதுக்கு உங்க ஸ்கூல் பையனை நீங்கள் அனுப்பக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரை கூப்பிட்டு, உயர்கல்வித்துறை அமைச்சரை கூப்பிட்டு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறது எவ்வளோ நேரம் ஆக போகுது? சொல்லியிருந்தாருன்னா இவங்களோட எதிர்காலம் என்ன ஆகுது? கண்டிப்பாக கட்டாயம் செய்வார். இப்போ இருக்கிற தனியார் நிறுவனம்லாம் கூப்பிட்டு உங்கள் கட்சியில் யார் யார் டிவி, உங்கள் நிறுவனத்தில் யார் யார் டிவிக்கு எல்லாம் இருக்கிறாங்க, அவங்க எல்லாத்தையும் வேலையை விட்டு உடனே தூக்குறியா இல்லையா? ஏன் செய்ய முடியாது அவர் முதல்வரால்? ஒரே ஒரு ஆர்டரில் பண்ணிட்டு போயிடுவார். ஏன் பண்ணலை? அரசியல் பண்ணவே விரும்பல அவரு.
41 பேர் இறந்த உடனே ஒருத்தர் தூக்கி தீக்குளிக்கிறாங்கன்னா, ஒருத்தர் தூக்கு கொடுக்குறாங்கன்னா, இவரை தூக்கி கைது பண்ணி வச்சா இன்னொரு 100 பேர் சாவாங்க. அந்த 100 பேர்த்துக்கும் இவர் தான் பொறுப்பேற்றுக்கணும். அதனால மக்களோட உயிர் மேலும் பலியாயிடக்கூடாதுங்கிறதுக்காக இவர் வந்து இப்ப சுயமரியாதை நூற்றாண்டு இயக்க நிறைவு விழா கூட நடந்துச்சு. அதுல கூட ஐயா ஆசிரியர் ஐயா வீரமணி கூட புதிய புதிய கூலிப்படைகள் உருவாகிறார்கள், அதையெல்லாம் முறியடிப்போம் தான் சொல்லி சிம்பாலிக்கா தான் சொல்றாரு, நேரடியா யார் பேரையும் சொல்லல. தளபதி பீ துடைக்கிறார்கள்லாம் கூட இவங்களை யாரையும் சொல்லல. அவர் நாங்க என்ன பண்ண போறோம், எதிர்கால திட்டம் என்னன்னு, இந்த இயக்கம் வந்து எங்களுக்கு எப்படி இது பண்ணிருக்கு, நாங்க என்ன இந்த மக்களுக்கு பண்ணியிருக்கோம், பெரியாரும் அண்ணாவும் கலைஞர் வந்ததுக்கு அப்புறம் சுயமரியாதை இயக்கம் தோணுனதுக்கு அப்புறம் இந்த மக்களோட உயர்வு எப்படி இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி அங்க இருக்க அந்த திராவிட கழக தொண்டர்கள் வந்து நீங்க எப்படி இப்ப செயலாற்றணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அறிவுரை வழங்கிட்டு அவங்களுக்கு வந்து அந்த செய்தியை பரப்பிட்டு போயிருக்காரு வழியா. அவர் அரசியல் பண்ணணும்னா எல்கை இவங்க மாதிரி வீடியோ போட்டு பேசலாம். அவருக்கு 1000 மேடை டெய்லியும் போறவங்களாம் விஜய் பத்தி பேசலாம். அவர் அப்படி பேச மாட்டாரு. தளபதி வந்து இவங்களை வச்சு அரசியல் பண்ண வேண்டிய அவசியம் எங்களுக்கு துளியும் கிடையாது. இவர்கள் தான் எங்களை வைத்து அரசியல் செய்கிறார்கள்.
இந்த மாபெரும் சம்பவத்துக்கு பிறகு தவெகவினரோட எதிர்காலம் எப்படி இருக்க போகுது?
இவங்களோட எதிர்காலம் கேள்விக்குறிதான். ஏன்னா இன்னொரு 5 வருஷம் கழிச்சு, ஒரு 10 வருஷம் கழிச்சோ, இப்போ உள்ள சின்ன சின்ன இளைஞர்கள், சின்ன 8வது 9வது படிக்கிற பசங்கள்லாம் இருக்காங்க. இவங்களாம் ஒரு 10 வருஷம் கழிச்சு இவங்களுக்கெல்லாம் வந்து திருமணத்துக்கு பெண் கிடைக்கிறதோ, இல்லை இந்த சின்ன சின்ன இளம் பெண்கள் போய் பேசினாங்க பாருங்க, உதயநிதியெல்லாம் ஒரு ஆளே இல்லைன்னா அப்படின்னு ரொம்ப ட்ரெண்ட் ஆனாங்க பாருங்க. அந்த பொண்ணுக்கெல்லாம் மாப்பிள்ளை கிடைக்க ரொம்ப கஷ்டம். அப்படியே கிடைச்சாலும் இந்த தற்கொலை கூட்டத்துக்குள்ளே யாராவது ஒன்று கிடைச்சி இதுங்க அப்படியே அழிஞ்சு போகிற சித்தாந்தத்தில் தான் மறுபடியும் இருக்குமே ஒழிய இவங்க வந்து ஒரு அடுத்த கட்ட படிநிலைக்கு இவங்களால போகவே முடியாது. அதுக்கான வாய்ப்பே கிடையாது. இதுதான் உண்மை. ரெண்டாவது, இவங்களுக்கு இனிமேல் பணிபுரிகிற இடத்துல வந்து டிவிகே உறுப்பினர் அப்படின்னாவே அவங்க வந்து ஒரு கட்டம் கட்டிக்குவாங்க. ஏன்னா இவங்க இப்படிதான், இது ஒரு மாதிரி சைக்கோ மனநிலையில் இருக்காங்க, இவங்க வந்து ஒரு தற்கொலைத்தனமான சிந்தனையில் உள்ளவங்க அப்படின்னு சொல்லி. பொதுவாக இப்போ நம்ம ஒன்றும் இல்லை, பொதுவான மருத்துவமனைகள் எப்படி இருக்கு, பைத்தியக்கார மருத்துவமனை எப்படி இருக்கு, அது மாதிரி பொதுவான மக்கள்லாம் தனியாக இருப்பாங்க. இவங்க வந்து ஒரு தனி வேற்றுலகத்தில் வாழ்கிற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவாங்க. கட்டாயம் இது நடக்கும். இப்போ பொதுவாக ஒரு நாம் தமிழராவது ஒரு லேசான லூசுகளாக இருந்தானுங்க, அவங்கள்ட்ட சமூக வலைதளத்திலையோ அல்லது டீ கடையிலையோ நேர்லையோ ஒரு வாதம் பண்ணி எதையாவது ஒன்று பேசி வாதம் பண்ணிட்டு பேசாம போயிடுவானுங்க. இவனுங்கள்ட்ட அப்படி இல்லையே, வெறி நாயை விட மோசமா கடிச்சு வச்சிருவாங்க போல. விஜய்னு ஆரம்பிச்ச உடனே அப்படியே டக்குன்னு ஒரு கல் எடுத்தோம்னா நாய் இப்படி உருன்னு பார்க்கும், அது மாதிரி பார்க்குறானுங்க அவங்க. அதனால இவங்களுக்கு எதிர்காலம்னு சொல்லலாம் முடியாது, இவங்களுக்கு அவ்வளவுதான்.
அதாவது திராவிடர் கழகத்தை சேர்ந்த அம்மா அருள்மொழி அம்மா அவர்கள் வந்து இதை பத்தி தெளிவா சொல்லியிருந்தாங்க. ஒரு ப்ளூ வேல் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு கேம் இருந்துச்சு. அந்த கேமுக்கு போய் அடிக்ட் ஆகி என்ன பண்ணுவாங்கன்னா சூசைட் பண்ணிக்குவாங்க. நிறைய சின்ன பசங்க வந்து சூசைட் பண்ணிக்குவாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் என்னன்னா அந்த திரை மோகம், திரை கவர்ச்சி, அந்த இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் மோகத்துல இருக்காங்க. இப்போ என்னன்னா ஒரு 4வது படிக்கிற பையன் கூட போயிட்டு விஜயை வந்து விஜய்க்கு தான் ஓட்டு போடுன்னு சொல்றான். அவன்கிட்ட போயிட்டு நம்ம என்ன வரலாறு சொல்ல முடியும்? இல்லை வரலாறு சொன்னா அதை ஏற்றுக்கொள்ற அளவுக்கு அவனுடைய மனநிலையும் அறிவும் ஒரு முதிர்ச்சி வளர்ச்சி அடைஞ்சிருக்கானா கிடையாது. அப்ப இவங்கெல்லாம் வந்து நம்ம அந்த மோகத்துல இருந்து மீட்டெடுக்கக்கூடிய நிலையில நம்ம இன்னைக்கு இருக்கிறோம். ரெண்டாவது பாத்தீங்கன்னா இந்த சதுரங்க வேட்டை படத்துல பாத்தீங்கன்னா எல்லாம் வந்து எல்லாமே அவங்க ஆளுங்களா இருப்பாங்க. ஒரு 10 பேர் மட்டும் வேடிக்கை பார்க்க வந்திருப்பான். அந்த 10 பேர் வேடிக்கை பார்க்க வந்த நான் ஏமாத்துறதுக்காண்டி நான் அப்படி பலன் அடைஞ்சேன் இப்படி பலன் அடைஞ்சேன்னு சொல்லி ஏமாத்திட்டு இருப்பாங்க. ஓ, அப்ப நம்மளுக்கு இதுல உண்மையிலேயே பலன் இருக்கு போல அந்த 10 பேர் ஜோக்கரா ஆக்குவாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா டிவிக்கு இந்த சமூக வலைதளத்துல காசு கொடுத்து சில பேரை வந்து பேச வச்சு ஆளக்கூடிய திமுக அரசுக்கு எதிரான தவறான வதந்திகளை பரப்பி, ஓ அப்ப திமுகக்கு எதிராக உண்மையிலேயே இதெல்லாம் இருக்கு போல, தவறான விஷயங்கள் இருக்கு போலன்னு அவங்கள நம்ப வச்சு அவங்களெல்லாம் வந்து ஏமாத்தி இந்த மாதிரி தன்னுடைய வலையில வந்து சிக்க வச்சிருக்காரு விஜய் அவர்கள். இதுல இருந்து அந்த மாணவர்கள் சிக்கி இருக்கக்கூடிய மாணவர்களை மீட்டெடுக்கணும். இல்லைன்னா அவங்களோட எதிர்காலம் வந்து தோழர் அவர்கள் சொன்ன மாதிரி மிகப்பெரிய கேலிக்கூத்தாகவும் அவங்க கேள்விக்குறியாகவும் மாறத்துக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கு.
இனிமேல் அரசியல் வர இருக்கும் நடிகர்களுக்கு நீங்கள் கூறும் அறிவுரை என்ன?
கட்டாயம் அரசியலுக்கு வாங்க, எல்லாரும், எல்லா நடிகரும் வாங்க. அறிவு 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 கூர்ந்து தயவு கூர்ந்து உங்களை கேட்குறேன், எல்லாரும் அரசியலுக்கு வாங்க. ஆனால் விஜயகாந்த் மாதிரி அரசியல் பண்ணுங்க, கமல் மாதிரி அரசியல் பண்ணுங்க, சரத்குமார் மாதிரி அரசியல் பண்ணுங்க, பாக்யராஜ் மாதிரி அரசியல் பண்ணுங்க, டி ராஜேந்தர் மாதிரி அரசியல் பண்ணுங்க. ஆனால் விஜய் மாதிரி மட்டும் அரசியல் பண்ணிடாதீங்க. அதுதான் உங்களுக்கு நான் கொடுக்குற கேள்வி, உங்களுக்கு கொடுக்குற பதில். விஜயை போன்று நான் விஜய் மாதிரியே நான் அரசியல் பண்ணுங்கிற எண்ணத்தோட வராதீங்க. ஏன்னா உங்களாலையும் அப்பாவி மக்கள் வந்து இங்கே சாகிறத தமிழக அரசும் விரும்பல, நாங்களும் விரும்பல, நாட்டு மக்களும் விரும்பல. கட்சி ஆரம்பிச்சு ஒரே வருஷத்துல 50 பேரை பலி கொடுத்துருக்காரு. செத்து போய் கிடக்கிறவங்களை என்ன பார்க்க வந்து அவரால் முடியல. இப்படி இருக்கும்போது நடிகர்கள் அரசியலுக்கு வந்தால் என்ன ஆகணும்? ஏற்கனவே ஒரே ஒரு எம்ஜிஆர் நம்ம விட்டு என்ன பலன் அடைஞ்சோம்? ஒரே ஒரு சத்துணவு திட்டத்தை தவிர ஒரு திட்டத்தை நம்ம அனுபவிக்கல. நம்ம விமர்சிக்கிறோம்னு சொல்லலாம், அதிமுக நேரடியாக என்ன எம்ஜிஆர் விமர்சிக்கிறாங்களே இவங்க அப்படின்னு நினைக்கலாம். எம்ஜிஆர்லாம் ஒரு திட்டமும் ஒரு மண்ணுங்க பண்ணல. கலைஞர் செஞ்ச அளவுக்கு, அண்ணா செஞ்ச அளவுக்கு எம்ஜிஆர் இங்கே ஒன்றும் பண்ணல. 13 ஆண்டு வச்சிருந்தோம், 13 ஆண்டு அது வெறும் ரசிகர் கூட்டம் தான். அந்த ரசிகர் கூட்டத்தோட நீட்சி இப்போ ஏன் எம்ஜிஆரோட அந்த நீட்சி இருக்கணுமே? அதுக்கப்புறம் ஜெயலலிதா ஒரு நடிகை கொண்டு வந்தாங்க, அவங்களோட நீட்சி இருக்கணுமே. இன்னைக்கு அமித்ஷா காலையும் மோடி வீட்டுக்கு 3 டாக்ஸி மாதிரி மூஞ்சி பொத்திக்கிட்டு போற எடப்பாடி தானே இன்னைக்கு இருக்காரு. அப்படிங்கும்போது இதெல்லாம் தாண்டி நாங்கள் களத்தில் நிற்கிறோம். அதனால இந்த மாதிரி சித்தாந்த அரசியலை நீங்கள் நோக்கி வராதீங்க. மற்ற நடிகர் மாதிரி வாங்க, வந்த ஜோருக்கு நீங்கள் பாட்டில் டிக்கெட் ஏறி போங்க, ரிவல் சீக்கிரம் போட்டு அப்படி எவ்வளோ வேகமாக வரீங்களோ அதே மாதிரி போங்க. சிவாஜிக்கு கூடாத கூட்டமா 4 லட்சம் பேரை கூட்டினாரு, 3000 ஓட்டுக்கு வழி இல்லை. கலைஞர் அப்பயும் கூப்பிட்டாரு, வந்துரியா என் கூடன்னு, கேட்கவே இல்லை. இருந்த சாந்தி தேட்டரும் போச்சு. எல்லாம் சரி பண்ணி தரோம், உங்கள் சொந்தக்கார பொண்ணு சுதாகரனுக்கு கொடுங்க, உங்களுக்கு எல்லா சொத்தும் எழுதி தரோம், உங்களுக்கு உங்களை கடன்லேருந்து நாங்கள் வீட்டு தரோம்னு சொன்னாங்க. சுதாகரனுக்கு வளர்ப்பு ஜெயலலிதா வளர்ப்பு மகனுக்கு சிவாஜி ஃபேமிலிலேருந்து பொண்ணு கொடுத்தாங்க. விளைவு என்னாச்சு? கடைசியாக போய் ரோல் சினிமா நடிகர் ஒரு துணை நடிகர் மாதிரி நடிக்கிற அளவுக்குள்ள போயிட்டார். அவ்வளோ பெரிய உச்சத்தில் இருந்தவர். அதனால சொல்றேன், நீங்க அரசியல் கட்டாயம் வாங்க, எல்லாரும் வாங்க, வந்து வீணா போங்க. அதனால சொல்றேன், எதுவும் விஜயை பார்த்து மட்டும் வராதீங்க. ஏன்னா அவங்க வீணா போய் அவங்களோட போயிருச்சு. விஜய் மற்றவர்களெல்லாம் கொள்றான். அவனுக்கு இன்னைக்கு மேல 1500 கோடி 2000 கோடி கொடுக்க பணம் இருக்காங்க, முதலாளி இருக்காங்க, அவங்கள காப்பாற்ற பெரிய கூட்டம் இருக்கு, அவங்களுக்கு இஜெட் பிரிவு பாதுகாப்பு கொடுக்க ஆள் இருக்கு, அவங்களுக்கு எழுதி கொடுக்க ஆள் இருக்கு, அவங்களுக்கு கேரவன் ரெடி பண்ணி கொடுக்க ஆள் இருக்கு, அவங்களுக்கு அதிகாரத்தை பின்புலம் இருக்காங்க. உங்களுக்கு யார் இருக்கா?
எந்த நடிகர் அது மாதிரி வந்து அப்படின்னா எல்லா நடிகரும் விஜய் மாதிரி ஆயிருக்கணுமே. இங்க வரவே முடியலையே மற்றவங்களால. மற்றவங்க எல்லாரும் வர முடியலன்னா அவங்க மட்டுமே தன்னோட அதோட பிரதிபலனை அடைஞ்சு நாசமா போய் பின்னாடி போறாங்க. ஆனா இவர் மட்டும் இன்னமும் ஒண்ணுமே பண்ண முடியாம அங்கேயே உட்காந்துருக்காரு. இன்னும் விஜய் அரசியல் பண்ணுவார். நீங்க நினைக்கிறீங்களா விஜய் முடிஞ்சுட்டாங்க, விஜய் அவ்வளவுதான் நினைக்கிறாங்க. விஜய் இன்னும் அவருக்கு பின்னாடி இருக்கிற கூட்டம், அவருக்கு பின்னாடி இருக்கிற RSS பாஜக பின்புலம் வந்து அவ்வளவு வலுவானது. அது அவ்வளவு சீக்கிரம் யாரையும் விடாது. எவ்வளவோ கொக்கி போட்டு ரஜினி எடுத்து பார்த்தாங்க. ரஜினி இதெல்லாம் ரொம்ப நுட்பமா கலைஞர் நிழலிலேயே வளர்ந்த ஒருவர். எம்ஜிஆர் இல்லைன்னா அவர் என்னைக்கே ஒழிச்சு விட்டுருப்பாரு, என்னைக்கோ எம்ஜிஆர் ஒழிச்சு விட்டுருப்பாரு. கலைஞர் மட்டும் இல்லைன்னா எம்ஜிஆர் வந்து ரஜினியை ஒழிச்சு விட்டுருப்பாரு. ஏன் ஒழிக்கலைன்னா கலைஞர் கூட இருந்ததுனால அது. அதனாலதான் அவருக்கு தெரியுது, இவங்க ஏன் நம்மளை இவ்வளவு நாள் கலைஞர் கூட கூப்பிடாம இவங்க நம்மளை அரசியல் திடீர்னு கூப்பிடுறாங்களே, ஆன்மீக அரசியல் கட்டாயம் வருவேன் கட்டாயம் வருவேன் இருக்கணும். இன்ன வரைக்கும் படம் நடிச்சிட்டு இருக்காரு. இந்த அடுத்த படம் வரப்போகுது. நாங்களாம் அவரோட தீவிர ரசிகர் தான், பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அந்த மாதிரி சொல்றேன், நீங்க அரசியலுக்கு தயவு செஞ்சு வாங்க. வந்தா மற்ற நடிகர்கள் மாதிரி எல்லா நடிகர் மாதிரி அரசியல் பண்ணுங்க. ஆனா விஜய் மாதிரி பண்ணி அப்பாவி உயிர்களை கொல்லாதீங்க.
இது வந்து ஒரு ஜனநாயக நாடு. இங்கே வந்து யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம். அதில் நடிகர்கள் மட்டும் வரக்கூடாது வரணும் அப்படின்ற ஒரு கோட்பாடு கிடையாது. யார் வேணாலும் வரலாம். யார் வந்தாலும் மக்களுக்கு வந்து நீங்கள் என்ன செய்ய போறீங்கன்ற ஒரு செயல் திட்டத்தோடு வரணும். மக்கள் பலனடைகிற விதமாக நீங்கள் அரசியலுக்கு வரணும். அதை விட்டுட்டு நான் திமுகவை தான் எதிர்ப்பேன், திமுக எவ்வளவோ மக்களுக்கு நல்ல திட்டங்கள் செஞ்சிருக்கு, ஆனால் நீங்கள் திமுகவை மட்டுமே கார்னர் பண்ணி அரசியலுக்கு வர்றதுங்கிறது உங்களுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு ஏவல் சக்தி இருக்குது. இந்த ஏவல் சக்தியோட பாஜக இன்னும் விஜய், ரஜினி இன்னும் இது போன்ற யாரை இறக்குனாலும் அதுக்கு தமிழ்நாடு மக்கள் தக்க பதிலடி தருவாங்கன்னு சொல்லி இந்த வாய்ப்புக்கு உங்களை கேள்வி கேட்ட தோழர்களுக்கு நன்றி சொல்லி நன்றி.
நன்றி.